அனைவருக்கும் நமஸ்காரம். யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் நாம இன்றிலிருந்து தொடர்ந்து ஒரு முக்கியமான தலைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய 12 ஜோதிர் திருத்தலங்கள், இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான்களின் மகிமையை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போற ஜோதிர் ஸ்தலம் எதுனா, ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீசைலம் என்னும் ஊர்ல அருள் பாலித்து கொண்டிருக்கும் மல்லிகார்ஜுனர் திருக்கோவிலின் மகிமையை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இங்க இருக்க அம்பாளுடைய பேரு பிரமராம்பாள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த கோவில்ல என்னென்ன சிறப்புன்றத தொடர்ந்து பார்க்கலாமா? இங்க இருக்க சுவாமி சுயம்பு மூர்த்தியாக வந்தவர். அம்பாளுடைய சிறப்பு என்னன்னா, 51 சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒரு சக்தி பீடமாக திகழ்கிறது. மேலும் இங்க அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவாரம் பாடப்பெற்ற ஸ்தலம். சரி, இந்த ஸ்ரீசைலம் கோவிலை பத்தி பழமையான கந்த புராணம், மகாபாரதம் போன்ற புராண நூல்கள் எல்லாம் குறிப்பிடப்படுகிறது இந்த கோவிலுடைய மகிமையை பத்தி. மல்லிகார்ஜுனர்னு ஏன் தெரியுமா இந்த சுவாமிக்கு பேர் வந்தது? சந்திரவதின்ற ஒரு இளவரசி இருந்தாளாம். அவ சுவாமிக்கு மல்லிகை மற்றும் அர்ஜுனான்ற பூ இருந்துதான். இந்த மலர்களை கொண்டு சிவபெருமான பூஜித்து வந்தாளாம். அதனாலதான் சுவாமியோட பேரு மல்லிகார்ஜுனர் அப்படின்னு புராணம் சொல்றது. இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, நந்தி தேவர் அவதரித்த ஸ்தலம் இது. நந்தி தேவர் இங்க தவம் செய்து சிவபெருமானை சுமக்கும் பாக்கியத்தை பெற்றதாகவும் புராணங்கள் சொல்கின்றன. நந்தியே இங்கு மலையா இருந்து இறைவனை தாங்குகிறார் என்பதும் ஒரு நம்பிக்கையா கருதப்படுது. அது கூட இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன, விநாயகர் சித்தி மற்றும் புத்தி தேவியை இங்கதான் திருமணம் பண்ணியிருக்கிறதாவும் கதையில சொல்றாங்க. சரி, அடுத்தது என்ன முக்கியமான விஷயம், சத்ரபதி சிவாஜி அவரை பத்தி உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மராட்டிய மன்னர் இந்த கோவில்ல அம்பாளை தொழுது தீவிர பக்தரா இருந்தவராம். அவர் தனது போர் வெற்றிகளுக்காக அம்பாள் அருளிய வாளை வச்சுட்டு இருக்கிறதாவும் புராணம் சொல்றது. இந்த கோவில்ல ஒரு கோபுரத்தை இந்த சிவாஜி மன்னர் கட்டியிருக்கார். இன்னைக்கும் அந்த கோவில்ல சிவாஜி மன்னருடைய சிலையும் அம்பாள் அவருக்காக கொடுத்த வாளும் இங்க பாதுகாக்கப்படுகிறதாவும் ஸ்தல புராணம் சொல்றது. அடுத்த விஷயம் என்ன, மகாபாரதத்துல அர்ஜுனர் இருந்தார் இல்லையா, அந்த அர்ஜுனர் இங்கு தவம் செய்து சிவபெருமான் கிட்ட பாசுபதாஸ்திரம் பெற்றதாகவும் கூறப்படுது. அடுத்து தொடர்ந்து ஸ்ரீசைலம் கோவிலை பத்தி அடுத்த பகுதியில சொல்றேன்.
ஸ்ரீ பர்வதம், ஸ்ரீநகரம், ஸ்ரீகிரி, ஸ்ரீசைலம் என இந்த கஷேத்திரத்துக்கு பல பெயர்கள் இருக்கு. இப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த கஷேத்திரத்துல பிரதோஷம் என்பது மிகவும் விசேஷத்துக்குரியது. ஏன்னா நம்ம ஊர்ல வந்து பிரதோஷம்னா நம்ம சிவன் கோவிலுக்கு போவோம். அங்க நந்தி பகவானை வணங்கினோம்னா அவ்வளோ புண்ணியம் கிடைக்குதாம். அப்போ நந்தி தேவர் அவதரித்த தலத்திற்கே சென்று பிரதோஷத்துல நாம நந்தி தேவரை வணங்கினா அப்போ எத்தனை கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும், அதுல சந்தேகமே இல்லை. ஸோ முடியும் போது ஸ்ரீசைலம் அனைவரும் போயிட்டு வாங்க. ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன திருக்கோவில் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த ஸ்ரீசைலம் திருக்கோவில் வந்து ஜோதிர்லிங்கம் மற்றும் சக்தி பீடம் என இரண்டு பெருமைகளும் ஒருங்கே கொண்ட ஸ்தலம். அதனாலதான் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறாங்க. சிவஸ்தலங்கள்ல கைலாயம் முதலிடம் என்றால் நந்தி பகவான் அவதரித்த ஸ்ரீசைலம் வந்து இரண்டாவது இடம் பெறுகிறதாம். ஸோ இந்த ஸ்ரீசைல சிகரத்தை தரிசனம் செஞ்சாலே மறு பிறவி இல்லைன்னு சாஸ்திரம் சொல்றது. அது மட்டும் இல்லாம திரேதா யுகத்துல வந்து அவதார புருஷனான ராமரும், அதுக்கு முன்னாடி இருந்த இரண்யரும், அதுக்கப்புறம் பாண்டவர்களும், கலியுகத்துல சத்ரபதி சிவாஜி, ஆதிசங்கரர் இவங்கெல்லாம் பூஜை செய்த புண்ணிய பூமியா. ஆகவேதான் இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலமான இந்த மல்லிகார்ஜுன ஸ்ரீசைல ஸ்தலம் வந்து ரொம்ப பெருமை மிக்கதா கருதப்படுகிறது. ஆகவே உங்களால முடியும் போது இந்த ஸ்ரீசைலம் கோவிலுக்கு போய் சுவாமியையும் அம்பாளையும் தரிசித்து புண்ணியம் பெறுங்கள். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. நன்றி. அடுத்த ஜோதிர்லிங்க பதிவு விரைவில்.